Guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நல்லா இருக்கீங்களாம்மா? ஹெல்த் ஓகேவா ஆஸ்மா? Okay okay. நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடுவோம்ல நாளைக்கு ஸ்கூலுக்கு?
நான் போவேன்.
ம். ரயன்? ஆஹா, ரயன் போக மாட்டான், பார்த்துக்கோங்க. போவியாப்பா? போக மாட்டேன். என்ன பண்ணுறீங்க? Carrom board. இந்த கேரம் போர்டு பார்த்தீங்கன்னா அஸ்மாவுடைய அப்பாது சின்ன வயசு கேரம் போர்டு தான் இது. இப்போது அஸ்மாவும் ரயானும் விளையாடுறாங்க. பாருங்கள், எவ்வளோ வருஷமாக ஒரு பொருள் வந்து பாதுகாத்து பத்திரமா வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து பெரியவங்க வைக்கிறது தான். சின்ன பசங்க யாரும் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. நீட்டாக
மைனஸ் மைனஸ் மைனஸ்
பத்திரப்படுத்தி வைக்கிறதெல்லாம் பெரியவங்க தான். ஓகே, இன்றைக்கி நம்ம ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நான் இவ்வளோ காயின் எடுத்து.
அவ்வளோ சேர்த்துட்டியா?
நான் ஒரு ரெண்டு ரெண்டு.
ரெண்டே ரெண்டு தான். இன்னும் விளையாட வரலல்லப்பா, நீ கற்றுக்கிட்டா வரும். அந்த மாதிரிலாம் கை வச்சா போயிடும் சீக்கிரமாக. போர்டு கை வச்சு ஊனக்கூடாது போர்டில், சீக்கிரமாக போயிடும். அது எவ்வளோ பத்திரமா வச்சுருக்காங்க, எவ்வளோ வருஷமாக. நாமளும் அந்த மாதிரி பத்திரமா வைக்கணும், சரியா? சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். நீங்கள் எப்படி விளையாடிட்டே இருங்க. நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் காமிக்கலாம் இன்னைக்கு. ஓகே?
நான் வரேன்.
இல்லை, சாரி, வீட்டில் இருக்கணும். பாய் பாய். என்ன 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 என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அப்பா போலான்னு சொல்லிட்டாரே.
உங்களே வர சொன்னாரா? ரெண்டு பேரையும் வீட்டிலே விட்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன்.
பாய் பாய் பாய்.
பாய். உதகுது. दुकानान दिसता न्ही.
Wow, super super. Vinayagar Vinayagar.
கேட்டு வாங்க, 13 பழம் 100.
वाह, ये சூப்பரா है, சூப்பரா है। ये नीचे देखो, मैं नीचे देखो, मैं
அது குட்டி குட்டியா.
हाँ, वाह।
விநாயகர் சாமி
கீழே இறங்க மாட்டீங்களா? வேலை செய்கிறாங்க.
நம்ம மேல படாது, நம்ம மேல படாது.
ம், படாது, அது எங்கேயோ இருக்கு.
அது வந்து கீழே படுமா?
படாது.
கீழே தான் அது படுது.
ம்,
அவங்க மேல பட்டா என்ன ஆகும்?
அது படாது, படுற மாதிரி இருக்கும், ஒன்றும் ஆகாது அது.
டோர் ரெடி பண்றாங்க.
டோர், ஜன்னல், விண்டோ. பாத்தியா நம்ம ஊர் எப்படி இருக்கு? அங்கே
தீபாவளி.
அங்கே நம்ம பார்த்தோமே, கடையெல்லாம் இருந்தது நிறைய.
ஆமா.
நல்லா இருந்ததா?
என்ன மாலைமா? எருக்கு மாலை இருக்கு, கரும்பு 10 ரூபா.
நான் வந்து இப்போ எதுக்கு கடைக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வாங்கிட்டு வரதாங்க போயிருந்தேன். மட்டன் சாப்ஸ் பசங்களுக்கு சூப் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, அதனால இது போட்டு சூப் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர போயிருந்தேன். இன்றைக்கி தாங்க அதிசயமாக இருக்குது, தர்கா ஸ்ட்ரீட்டில் வந்து கூட்டமே இல்லை, எல்லாமே காலியாக இருக்குது. என்னம்மா?
அம்மா, பேய்க்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
பேய்க்கு கோஸ்ட் சொல்லுவாங்க.
கோஸ்டா?
ஆமாம், ஏதோ டவுட் வந்துடுச்சுங்க. டிவி பார்த்துட்டே இருந்தாங்க, ஏதோ டவுட் வந்துடுச்சு, அதான் வந்து கேட்டுட்டு போகிறாங்க. நான் இப்போ சூப் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மொத்த ஊர்லலாம் எப்படின்னு தெரியலங்க, ஆட்டுக்கறி வந்து இவ்வளோ எலசாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கடாயில் போட்டு செஞ்சாவே உங்களுக்கு சூப்பராகவே சமைக்க முடியுங்க. குக்கர் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக தாங்க கடாயிலேயே நீங்கள் சமைச்சிடலாம், அவ்வளோ எலசாக இருக்கும். சரி வாங்க வாஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு சூப் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நான் வச்சுருந்தேங்க மட்டன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, நீங்கள் வேணால் இதோட கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இது கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ போதும், அதிகமாகலாம் வேணாம். இது போட்டுட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் லைட்டாக தாங்க போட்டிருக்கேன், அதிகமாக சேர்க்கல. அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து பெப்பர் பவுடர் போடுறேன். இல்லை மிளகாத்தூள் அதெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி எண்ணெய் போட்டு தாளிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் வேணாங்க. இதுலேயே வந்து நிறைய கொழுப்பு இருக்கும். மட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நிறையவே தான் கொழுப்பு வந்து ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. இது வந்து மூடி வச்சுட்டு ஒரு 2-3 விசில் வந்துட்டால் போதும், சூப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக கமகமன்னு சூப்பரான ஒரு ஸ்மெல்லு சுவையான சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இது இறக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கறியெல்லாம் அப்படியே எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ தொக்கு மாதிரி செஞ்சுட்டு கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. அப்படியே தான் செய்ய போகிறேன். சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சூப் வந்து நிச்சயமாகவே ரொம்ப டேஸ்ட்டாக செமையாக இருக்குது. நான் கொஞ்சமாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருக்குங்க. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு வதக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நான் இதில் சேர்த்துருக்கேன். மட்டன் கூட தனியாக எடுத்து வச்சுட்டேன், ஏன்னா அதில் இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க, அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டா எல்லாமே காலியாகிடும். இப்போ வந்து இது சேர்த்துக்கலாம்.
ஓகே தாங்க, இதோட இது எல்லாமே இப்போ இறங்கிடுச்சு. இது வெறும் என்ன சொல்கிறது, எலும்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கறி இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டா காலி ஆகிடும். அதில் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து போட்டுருவாங்க. அதனால இப்படி செஞ்சு தந்துடலாம். சாம்பாருக்கு குக்கர் பருப்பு வச்சுருக்கேன். இதில் மசாலாலாம் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர் பவுட்ரு வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த மசாலா வந்து போதும். இது வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு 4-5 விசில் கிட்டே வச்சிட்டோம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம ஊர் கறி வந்து சீக்கிரமாகவே வெந்துடுங்க. அதனால வந்து ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சமாக தண்ணி விட்டு சிம்மில் வச்சுட்டா போதும், வெந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் கூட ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி இருந்த பிளானே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி. இந்த கறியும் வெண்டைக்காவும் போட்டு குழம்பு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிளான் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. கறி என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு தொக்கு மாதிரி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சுண்டின அப்புறம் இதுவும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி. நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சமையல். மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்கலாம். ஒரு ஸ்கேட்டிங்க்கு ஏன் இப்படி சண்டை?
எனக்கு தான் வேணும்.
மாற்றி மாற்றி விளையாடணும் ரெண்டு பேரும். சரி, சூப் குடிச்சிங்களா? நல்லா இருந்துச்சா?
நான் குடிக்கவே இல்லை.
நீ ஏன்டா குடிக்கல? ஏன்?
அதுல காய் கறி குழம்புலாம் இருந்துச்சு.
கறி குழம்பு இருந்துச்சா? கறியில் தான் செய்வாங்க சூப்பு, இல்லைன்னா எதில் செய்வாங்கப்பா? இப்படி வா.
கறியில
நீ உள்ளே வந்தால் தான் தெரியவே, இல்லைன்னா வெளியே போயிட்டேன்னா தெரிய மாட்டேன்.
கறிகளை
கறிகளையா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
இன்னைக்கு என்னென்ன வந்தது நமக்கு விநாயகர் சதுர்த்திக்கு?
கேசரி, கொழுக்கட்டை,
கொழுக்கட்டை, கேசரி, சுண்டல் இது எல்லாமே எங்களுக்கும் வந்துச்சு.
பாயாசம்,
பாயாசம் இதெல்லாம் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கொடுத்தாங்க. இல்லை சாப்பிட்டீங்களா? சாப்பிடவே இல்லை.
இன்னும் நிறைய இருக்கு. நான் சாப்பிட்டேன்.
கொழுக்கட்டைனா ரயானுக்கு ரொம்ப பிடிக்கும். விநாயகர் சதுர்த்தியா? விநாயகர் சதுர்த்தி. சரி ஓகே, இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு, வெளியெல்லாம் போயிட்டு வந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நீங்களும் எங்கள் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க.
பார்த்துருப்பீங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அஸ்மா இப்படி வா, அப்படி வந்தால் தெரியும்.
நேத்து போனது ரயான் கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க.
நீ தான் இப்போ சொல்கிற. இல்லை இல்லை, எங்கேயும் போகல, எங்கேயும் போகல, எங்கே சும்மா சொல்கிறா. உன்னை உசுப்பேத்துறா. நீ அழுகணுமா வீடியோவில்? வீடியோவில் நீ அழுகிறது எல்லாரும் பார்க்கணுமா? அதனால உன்னை வந்து உசுப்பேத்துறா. நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
Bye.